இன்னைக்கு தை முதல் நாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது ஸ்ரீகிருஷ்ணனுடைய மகனான சாம்பவானுக்கு சூரிய பகவான் ரகசியமாக உபதேசித்த இருபத்தி ஓரு முக்கியமான சூரிய பகவானுடைய திருநாமங்களையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருநாமங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு ஆரோக்கியம், ஒழுக்கம், பலம், அது மட்டும் இல்லாமல் நமக்கு புத்தி கூர்மை ஏற்படும். இப்போ நம்ம அந்த இருபத்தி ஒரு திருநாமங்களை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் விகர்த்தோ விஸ்வவான் ஸ்வய மார்த்தாண்டோ பாஸ்கரோ ரவிஹி லோகப்பிரகாச ஸ்ரீமான் லோகசக்ஷுர்கிரகேஸ்வரः லோகசாட்சி த்ரீலோகேச கர்த்தா ஹர்த்தா சமீரசः தபனஸ்தாபனசைவ சுசி சப்த அஸ்வவாகனः கபஸ்திஸ்தோக பிரம்மாச்ச சர்வதேவ நமஸ்கிருதः. இதில் விகர்த்தா, கர்த்தா அப்படின்னா செயல் செய்பவர், விகர்த்தா அப்படின்னா எல்லாம் செயலுக்கும் காரணமானவர், விஸ்வவான் அப்படின்னா பறந்து விரிந்தவர், மார்த்தாண்ட அப்படின்னா உக்ரமானவர், பாஸ்கரா அப்படின்னா ஒரு தேஜோமயமான ஒளிமயமானவர். ரவி அப்படிங்கிற திருநாமத்துக்கும் அதே அர்த்தம்தான். லோக பிரகாச உலகத்தை பிரகாசிக்க செய்பவர், ஸ்ரீமான் உயர்ந்தவர், லோக சக்ஷுர் சக்ஷுர் அப்படின்னா பார்வை, லோக சக்ஷுர் உலகத்துக்கே பார்வையாக இருக்கிறவர், கிரகேஸ்வர கிரகங்களுக்கு அதிபதியானவர், லோக சாட்சி இந்த உலகத்துக்கு நடக்கிற எல்லா செயலுக்கும் சாட்சியாக விளங்குபவர், த்ரீலோகேச மூன்று உலகத்துக்கும் ஈசனாக இருப்பவர். மறுபடியும் கர்த்தா அப்படிங்கிற திருநாமம் தான். ஹர்த்தா அப்படிங்கிற திருநாமத்துக்கு யாக யஜ்ஞங்களை செய்கிறவர். தமீஸ்வர அப்படின்னா உயர்ந்தவர் அப்படின்ட்டு அர்த்தம். தபனஸ் தவ வலிமை கொண்டவர். தாபனஸ் அதாவது தாபம் ஒரு ஆசை ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணுறவர். சுசி அப்படிங்கிறவர் பிரகாசிக்கிறவர். சப்த அஸ்வ வாகனக, அஸ்வ அப்படின்னா குதிரை, சப்த அப்படின்னா ஏழு, ஏழு குதிரைகளை வாகனமாக கொண்டவர். கபிஸ்தி அஸ்த அத தாமரை மலர் ஏந்தி இருப்பவர். பிரம்மா ச சர்வ தேவ நமஸ்கிருத, பிரம்மா முதலிய அனைத்து தேவர்களும் நமஸ்காரம் செய்யப்பட்டவர். யார் இந்த இருபத்தி ஒரு முக்கியமான திருநாமங்களையும் பயபக்தியோட சூரிய பகவானை நினச்சிட்டு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஆரோக்கியம், ஒழுக்கம், புத்தி கூர்மை இது மூன்றுமே கிடைக்கும். இந்த ஸ்தோத்திரத்துக்கு சதவராஜம் அப்படின்ட்டு பேர்.
இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம காலையிலையும் மாலையிலையும் பயபக்தியோட சொல்லிட்டு வர்றதுனால சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கும். நம்மளுடைய பாவங்கள் விலகி நமக்கு ஆரோக்கியம், ஒழுக்கம், புத்தி கூர்மை இது எல்லாமே கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.